இது இப்போ நம்ம வாங்கி ஒரு மாதம் இருக்கும்.
ஆமாம் சார், ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாதம் இருக்கும். இது என்ன ரகம்?
இது குரும்பை, யானை குரும்புன்னு சொல்லுவாங்க சார்.
ஆ, கர்நாடகா சேர்ந்தது.
கர்நாடகா பிரீடு. ஆமாம் சார்.
இது இப்போ இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு வெயிட்டு?
எனக்கு ஒரு மாதத்தில் 5 கிலோ இருக்குது சார். நான் எடை போட்டு பார்த்தேன்.
5 கிலோ. ஆ ஓகே.
ஒரு மாதத்தில் 5 கிலோ. இங்கே 5 கிலோ மேலே தான் சொல்லுவேன் தவிர கீழே கிடையாது.
ஆ
ஆமாம். ஏன்னா இந்த பனி டைமிங்க்கு இதுதான் கரெக்டான ஒரு பிரீடு.
ஆ
ஒரு டைமிங்கிலோன்றதை காட்டிலையும் இப்போ அந்த பனிக்கு இந்த டைம் வந்து பொதுவாகவே வெயிட் ஏறாது நம்ம நாட்டு நம்ம ஆடு.
ஆ சரி,
ஆனால் இதுக்குள்ளேயும் இந்த ஆடு ஏறும்ன்ற மாதிரி இருக்கப்ப நல்லா ஏறுது இந்த வெயிட்டு.
நல்லா ஏறுது. ஆ
நான் முதல்ல வந்து செட்டை அடைச்சி வச்சுருப்பேன், இதெல்லாம் இப்போ ஓப்பனில் தான் இருக்குது.
ம் ம் ஆ
எப்போவுமே இப்போ எப்படி செட்டு ஓப்பனில் இருக்கோ அதே மாதிரி தான் ஓப்பனில் தான் இருக்குது.
சரி.
குட்டி முதல்ல நடுங்கும் கிடு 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 கிடுன்னு நம்ம நாட்டு ஆடு இதை நடுங்கிறது இல்லை.
ஆ ஆ ம் ஓ,
அதனால இப்போ வந்து எனக்கு இந்த பிரீடு வந்து நல்லா இருக்கு.
இந்த குளிருக்கும் தாங்கிக்குது. ஆ
நான் நினச்சேன், நம்ம முதல் எடுத்தோடனே கொஞ்சம் பயந்தோம், என்னடா இதை எடுத்துகிட்டு வந்துட்டோமே.
ஆ
இப்போ அந்த பயம் இல்லை, நல்லா இறை சாப்பிடுது, நல்லா ஒரு கண்ட்ரோலாக இருக்குது.
ஆ ஒரு மாதத்தில் உங்களுக்கு 5 கிலோ கிட்டத்தட்ட ஏறுது.
ஏறுது சார்.
ஆமாம், வெயிட் போட்டு பார்த்தோம்.
வெயிட் போட்டு பார்த்துருக்கீங்க நீங்கள். எந்தெந்த தரத்தில் போட்டீங்க? மீடியம் சைஸ் சொன்னீங்களே நீங்கள்.
3 குவாலிட்டி எடுத்து போட்டோம் சார்.
ஆ
ஃபஸ்ட்டு வந்து இந்த பொடி அந்த செட்லேயே ஒரு கொஞ்சம் பொடியாக இருந்தது ஒன்று போட்டு பார்த்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் மீடியத்தை ஒன்று எடுத்து பார்த்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் உள்ளதுலேயே நம்ம கண்ணுக்கு நல்லா பிடிச்ச குட்டியாக இருக்கும்ல வெயிட்டாக, அந்த குட்டி எடுத்து பார்த்தோம்.
ஆ ஆ ஆவரேஜுக்கு
ஆவரேஜுக்கே வந்து எங்களுக்கு வந்து 4, 4.5 கிலோ போட்டு பார்த்தோம்.
ஆ
4.5 கிலோ விழுகுது சின்னதும் சேர்த்து.
ஆ அதோட இதுக்கு ஆ ஆ ஆ ஆ
அது வந்து நல்லா இற சாப்பிடும், சாப்பிடாம போகும். அதோட தாயோட வர்க்கம்ன்றது வேற இல்லை. அதுலேயே கணக்கு பார்க்குறப்ப நம்ம 4.5 கிலோ கணக்கு விழுகுது.
ஆ
பரவாயில்ல தான்.
இது இதோட ஃபீடர்.
ஆ ஃபீடு சார். உள்ள உள்ள
ஃபீடு நீங்கள் என்ன மாதிரியான ஃபீடெலாம் வைக்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமா?
ஃபீடு வந்து நாங்கள் என்னென்ன போகிறோம்னா பாசி பொட்டு, உளுந்தங்குருணை, மக்காச்சோளம், பருத்தி விதை, இந்த மாதிரி போடுறோம் சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு நாளைக்கு எத்தனை டைம் போடலாம்?
அவ்வளோதான். ஒரு நாள் நாங்கள் இந்த டின்னுக்குள்ள ஒரே டைம் தான் போடுவோம்.
ஆ
ஒரு டைம் 50 குட்டிகளுக்கு ஒரு டைம் போட்டால் 3 நாளைக்கு இதுதான் இதுலேயே சரியாக போயிடும்.
ஆ இதுலேருந்து அப்படியே இறங்கி அப்படியே வந்துகிட்டே இருக்கும் இதில்.
ஏன் ஆமாம், ஃப்ரீயாக அந்த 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 இது வந்து இப்போ இதாக இருக்குனால இந்த இதெல்லாம் இறங்கிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ அதுவே எடுத்துக்கிறோம்.
இல்லை கொஞ்சம் இறங்கிடும் சார்.
ஆ சரி.
இந்த இதில் வாங்க காமி, இதில் தான் உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆ
அதில் ஏற கம்மியாக இருக்குது, நாளைக்கு போடணும். இந்த இடத்துல இப்படி வாயை வச்சு வாயை வச்சு இருக்கப்ப கிண்டி கிண்டி இறங்கிக்கிட்டே இருக்கும். அப்படி பட்சத்துக்கு இந்த இப்படி கிண்டி விட்டுருக்கோம்.
அது சாப்பிட சாப்பிட அது வந்துகிட்டே இருக்கும் அந்த சைடு.
ஆமாம் சார்.
அது நீங்கள் மேலே கிண்ட கிண்ட அந்த ஹோல்ஸில் வந்துட்டு இருக்கு.
இல்லை சார், அதுவும் அப்போ வந்து ஆமாம், இது வந்து ஃபுல் இல்லை, நார்மலாக இருக்குது.
அது சாப்பிட சாப்பிட வந்துடுது. ஆ ஆ ஃபுல்லாக இருந்தால் கீழே இறங்கி வந்துகிட்டே இருக்கும்.
அதனால் இப்போ நான் ஃபுல் பண்ணி விட்டுருவோம், இறங்கிக்கிட்டே இருக்கும். அது தேவையான ஃபீடு கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும், அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்.
ஓ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஒரு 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 முழுசாக அப்படியே போட்டுருவீங்க நீங்கள் ஒரு நாளைக்கு தேவையானது தீவனத்தை முழுசாவே.
ஆமாம் சார்.
ஒரு நாளைக்குன்னா அப்போ இந்த எத்தனை குட்டிகள் இருக்குது? ஒரு 50 எத்தனை குட்டிகள்? 50 குட்டிகள் இருக்கோ?
ஆ ஆமாம் சார், 50 குட்டிகள் இருக்கு.
ஆ எத்தனை கிலோ போடுவீங்க 50 குட்டிகளுக்கு கிட்டத்தட்ட?
நாங்கள் வந்து இப்போ இந்த நாங்கள் எதுக்கு நாங்கள் ஏற்கனவே வளர்த்த வாசி ஒரு கணக்கில் வந்து அதாவது 5 கிலோவுக்கு 5 கிலோ ஃபீடுக்கு வந்து 1 கிலோ ஏறும் சார்.
ஆ ஆ ஆ ஆ அதோட ஆ சரி சரி ஓகே.
1 கிலோ வெயிட் ஏறும். அதான் எங்களுக்கு கான்செப்ட். சரிங்களா சார்? அப்போ இது வந்து நாங்கள் என்ன நினச்சிட்டோம்னா கிலோ கணக்கு வச்சு பார்க்குறப்ப இத்தனை கிலோ நம்ம போட்டிருக்கோம், அத்தனை கிலோ போட்டிருக்கோம் கணக்கு மட்டும் பார்த்துக்குறோம்.
ஆ ஆ ஆ நம்ம இருக்க இடம் உசிலம்பட்டியில்.
அது இதுதான் கான்ஸ்டன்ட். உசிலம்பட்டி சார், பூமாவில் தேவர் காலேஜ்.
ஆ இதோட தோட்டம்.
அதான் நம்ம தோட்டம்.
ம்.
ஆமாம்.
நம்ம ஃபோன் நம்பர் கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம்.
ஆ கொடுக்கலாம் சார்.
ஆ சரிங்க.
நம்பர் சொல்லவா?
ஆ நம்பர் சொல்லுங்களேன்.
9677555799 இதே நம்பர்.
ஓ ஆ thanks.
எல்லாமே கர்நாடகா குரும்பை குட்டிகள்.
ஆமாம் சார், யானை குரும்பை.
வளர்ச்சி உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா?
நல்லாவே இருக்கு சார். மேலே கீழே விடுங்க.
ஃபீடரில் கொஞ்சம் இறங்காதனால கிண்டி விட்டுருக்காங்க. அந்த ஃபீடரும் நல்லா சாப்பிட்டுருக்கு.